இன்னும் ஏன்வல்லே வைக்கி திண்ண நன்கி ஏனா மொர்த்தாத்தனி ஜடி மழை தங்க சூ அந்திசிசிசி மாத்தாடா அந்த இன்னும் மஸ்தி பக்கோட ஆமேல அவு இவ் அஹ் ஏனா அவலக்கி உப்பிட்டு ஏனாக்கில் மிர்ச்சி மஸ்தரம் சா தா காது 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 சாக்க

இவ்வாஹு ஏன்ல இவா அதுல மத்ல சூரிய மண்ட்ர்த்துவா தப்பி இன்னும் ஓடி அஸ்கா தீன் முக்தா மத்தின ஏதா புனிதார் இல்லோடு அவ்வளவு ஏனா தின்னக்கரே ஏன் கே சும்னா குந்திர ஏன்கா ஏன

மத்த நானே அதன ப்ளான் மொண்ட வந்து குத்தேனி ஏன்னா அது ஹோட்டல் ஹோனார்க்கு தந்தி மத்த சூழ ரொக்கா டச்சாக்கிவிக்கி மஸ்த் அட்மா எவ்வாக மஸ்த் அடிகின மாத்தா இக்கி அதுக்கொம் நுடிகேனா அடி மஸ்த் மஸ்த் மாதிரி அதுக்கேனா மாதா ஹோதர அந்தி பந்தினி நீ சும்மன் இது எல்லாத்துக்கு கல் ஹாக்கா ஏன்னா மஸ்தா மாநு ஏனா அடிகி மில உண்டன்கு நீ சும்மன் குத்து விடப்பா ஏன படுப்பா அவர உரு பல் இந்த நமக்கு அது சிட்டில கூலியாக ஓத்கொத்தேன் அந்த நீங்க அந்த ஓதி நோடீங்க ஏன் ஏனீங்க அஷ்டொழ் து குடது ரி கேளுநக ஆமனி மாதாடு மத்த இல்லை அடிகி மணி ய பாரவாடுவா இவா ஏனா மார்கொம்வாடி மார்க்கா நிர்மலக்காய் ஏனிவாடக்கி உப்பிட்டு நூடுல்ஸ்வா மூடல்ஸ் கொடுவா கொடுங்கோர் சுடு சுடுது ஆகத்தி கரெக்டா

ಇವ ಹುಡುಗ ಬಂದು ಅಲ್ಲಿ ನನಗೆ ಬೇಸಂಗ ಕಾಡಿಸಿ ನನಗೆ ಓದಕ ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡಿ ಬಂದ ನೋಡು ಏನು ಹೌದಾ ಹೋಮ ಕೋಲಿ ಒಳಗೆ ಬಂದು ಅಲ್ಲಿ ಹುಳ ಐತ್ ಇಲ್ಲಿ ಹುಳ ಎರಕಟ್ಟ ನೋಡು ಬ್ಯಾಗ್ನೆ ಹೊಕ್ಕಳ ಕಟ್ಟ ಬುಕ್ನೆ ನೋಡು ಅಂತ ಹೇಳಿ ಎದ್ದಿಸಿ ನನಗೆ ಓಡಿಸಿ ಬಿಟ್ಟ ಮೇಲೆ ಆಮೇಲೆ ಏಪ್ರಿಲ್ ಫೂಲ್ ಏಪ್ರಿಲ್ ಫೂಲ್ ಹೆಂಗ್ ಮಾಡಿದೆ ಹೆಂಗ್ ಮಾಡಿದೆ ನೋಡು ಅಂತಾನೆ ಅದಕ್ಕ ಏನು ತಿನ್ನಕ ಕೊಡಕ ಹೋಗಬೇಡಿ ಅವರ ಅಮ್ಮಗೂ ಏನು ಕೊಡಕ ಹೋಗಬೇಡಿ ಏ ಪಡ್ಡು ತಿನ್ನಕ ಬೇಡನಕ ತಾಣವಾ ಬಡ ಬಡ ಕಾಲಿ ಮಾಡ ಕಾಲಿ മസ്തായി മസ്തായി നൂഡൽസ് മസ്തായി